மேஷம் ராசிபலன். உங்கள் உடல்நலம் குறித்து நீங்கள் முன்பே கவனமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் அதை புறக்கணித்தால் உங்கள் எதிர்காலத்திற்காக உடனடியாக சிகிச்சை எடுக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்பட்டுவிடும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருந்து நீங்கள் உயிருடன் இருப்பதற்கு உதவுவார்கள். உங்கள் செலவுகளில் கட்டுப்பாடு தேவை. இல்லையெனில் அதிக செலவுகள் செய்வதை நீங்கள் உணரும் முன்பே செலவுகள் கட்டுக்குள் அடங்காமல் போய்விடலாம். ரிஷபம் ராசிபலன். இன்றைய நாளில் அமைதியான மற்றும் செறிவு மிகுந்த எண்ணங்களால் உங்களது வாழ்க்கை நிறைந்திருக்க வேண்டும். இன்று உங்களை நீங்களே வழிநடத்துங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுக்கு உண்மையிலேயே தேவையானவைகள்தான் உங்களது வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த வார இறுதியில் உங்களை நீங்களே நன்கு கவனித்துக் கொள்ள திட்டமிடுங்கள். மேலும் முன்னேறுங்கள். வாழ்க்கையில் குற்ற உணர்வின்றி மகிழுங்கள். ஏனென்றால் வெற்றி மற்றும் அதிர்ஷ்டத்திற்கான அலைகள் உங்களது வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றன. மிதுனம் ராசிபலன். நீங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் சமிக்கைகளை விட்டுவிடுகிறீர்கள். ஆனால் இன்று நீங்கள் பெறும் பலவிதமான சமிக்கைகளால் மிகவும் குழம்பி போயுள்ளீர்கள். ஒருதலையான காதல் மிகவும் காயப்படுத்துகிறது. சில தவறான புரிதல்களை மாற்றியமைக்க இந்த நேரத்தை உபயோகித்துக் கொள்ளுங்கள். சில சாதகமான கிரக மாற்றங்கள் நிகழ்கின்றன. ஆதலால் இப்போது நீங்கள் சிலவற்றை புதிதாக தொடங்க இது ஒரு நல்ல தருணம் ஆகும். அவசர கோலத்தில் முடிவுகளை எடுப்பதைத் தவிருங்கள். அதிலும் குறிப்பாக நிதி சம்பந்தமானவைகளில் இதை நிச்சயம் கடைபிடிக்க வேண்டும். கடகம் ராசிபலன். மற்றவர்களை திட்டுவதற்கு பதிலாக அவர்களிடம் அன்பான வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் கோப உணர்வுகளை பின்னுக்கு தள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். பகுத்தறிவுடன் சிந்திக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு பெரிய முடிவை எடுக்க முடியும். மன அழுத்தத்தை தவிர்த்து ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை நோக்கி மெதுவாகச் செல்வதில் கவனம் செலுத்துங்கள். இது நிச்சயமாக உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். மேலும் உங்களை பற்றி நீங்களே நல்ல முறையில் உணர்ந்து கொள்ள வைக்கும். உங்கள் குடும்பம் இன்று உங்களுக்கு ஆதரவாகவும் ஊக்கமளிப்பதாகவும் இருக்கும். சிம்மம் ராசிபலன். அதை போலவே சில விஷயங்களைச் சொல்வது மக்களை காயப்படுத்துகிறது. சில நேரங்களில் உங்கள் மனசாட்சி உங்களிடம் பேசுவதை நீங்கள் கேட்க வேண்டும். உங்கள் மனசாட்சியுடன் பேசுவதில் எந்த தவறுமில்லை. உங்கள் சுயநலத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு மற்றவர்களின் உணர்வுகளும் முக்கியம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் சொல்லும் விஷயங்கள் உங்களை போற்றும் ஒருவரை காயப்படுத்தாது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னி ராசிபலன். மொத்தத்தில் இன்று குதூகலம், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் போன்ற விஷயங்கள் உங்கள் நாளை மிகச் சுருக்கமாக முடித்துள்ளன.
அவர்களுடன் அதிக நேரம் செலவிடுவதால் நீங்கள் சற்று நிம்மதியாக உணர்வீர்கள். இந்த நாளானது நீங்கள் வாழ்நாள் முழுவதும் நினைவு கூறும் சில மறக்க முடியாத நினைவுகளைத் தரும். மகிழ்ச்சியானது உங்களை விட்டு வெகு தொலைவில் உள்ளது போல தோன்றுகிறது. முயற்சி செய்து உங்களை நீங்களே ஊக்குவிக்க வேண்டும். உங்களை இறுகப் பற்றியுள்ள மன அழுத்தத்திலிருந்து விடுவீங்கள். துலாம் ராசிபலன். வெளியே சென்று நிறைய கற்றுக்கொள்ளுங்கள். இன்று அதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும். மழுங்கலான திறன்களை கூர்மைப்படுத்துங்கள். மேலும் நீங்கள் விரும்புகின்ற அல்லது சிறந்து விளங்குகின்ற ஒரு திறனை ஆகச் சிறந்ததாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். மன உறுதியோடு இணைந்த ஆர்வமானது உங்களுக்கு நல்ல தொடக்கத்தை தரும். கற்றுக்கொள்வதற்கான நிறைய வாய்ப்புகள் உங்கள் வழியில் வருகின்றன. உங்களை பயன்படுத்திக் கொள்ள காத்திருக்கும் நபர்களிடத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். அத்தகைய நபர்களிடமிருந்து விலகி இருப்பதற்காக உங்களது உள்ளுணர்வு மற்றும் மனதின் தீர்ப்பை உபயோகியுங்கள். விருச்சிகம் ராசிபலன். சில விஷயங்கள் உங்களை வருத்தத்தில் ஆழ்த்தும். அந்த விஷயங்கள் உங்களுக்குள் தொடர்ந்து இருக்கின்றனவா? நீங்கள் இன்னும் அவற்றை உண்மையாக்க விரும்புகிறீர்களா? இன்று உங்கள் உள்ளுணர்வு என்ன பேசுகிறது என்பதை கவனியுங்கள். அவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள். உங்கள் எண்ணங்களுக்கு உங்கள் மனம் எப்படி தீர்வுகளை தருகிறது என்று நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். நீங்களே அதிக பாதிப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். தோல்விகளை ஏற்காதீர்கள். எழுச்சி கொண்டு வேலை செய்யுங்கள். அதிர்ஷ்டம் வெகு தொலைவில் இல்லை என்பதை நீங்கள் காண்பீர்கள். தனுசு ராசிபலன். புதிய செயல்களைச் செய்ய இன்று ஒரு சிறந்த நாள். அனைத்து விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவதாக தெரிகிறது. அதனால் நீங்கள் அதிக முயற்சி எடுக்கத் தேவையில்லை. நண்பர்களும் குடும்பத்தினரும் உங்கள் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிப்பார்கள். மேலும் குடும்ப விஷயங்களில் மகிழ்ச்சியுடனும் அமைதியாகவும் இருப்பீர்கள். நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை புறக்கணித்து வருகிறீர்கள். என்று ஒரு புதிய நபராக மாறி உங்கள் உடலை ஆரோக்கியமாகவும் உறுதியாகவும் வைத்துக் கொள்வதை இலக்காக வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாளில் நிறைய பேரிடம் கலந்துரையாடி உள்ளீர்கள். புதிய யோசனைகளுக்கு உங்கள் மனதை தயாராக வைக்கவும். மகரம் ராசிபலன். நீங்கள் குறைவாக கவலையடைய விரும்பினால் நீங்கள் இன்னும் அதிகமான காரியங்களை செய்ய வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயங்களை கச்சிதமாக செய்து முடிப்பதற்கு நீங்கள் மனக்குழப்பம் மற்றும் பயத்தை விட்டொழிக்க வேண்டும். உங்களது வசீகரமும் சமநிலையும் சில புதிய வாய்ப்புகளை பெற உதவும். ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இன்று ஒரு சிறந்த நாளாக அமையும். உங்களது வாழ்க்கையில் மற்றவர்கள் உங்களுக்காக என்ன செய்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து அதை அதிகம் பாராட்ட வேண்டும்.
மேலும் இன்றைய பொழுது அவற்றை செய்து காட்ட ஒரு நல்ல நாளாக அமையும். கும்பம் ராசிபலன். இன்று உங்களுக்கு சில இனிமையான நினைவுகள் ஏற்படலாம். இந்த தருணங்களை அனுபவிப்பதற்கும் உங்கள் வாழ்க்கையில் அன்பானவர்களை பாராட்டுவதற்கும் இந்த நாள் சரியானதாக இருக்கும். நீங்கள் சில காலமாக உங்கள் ஆரோக்கியத்தை புறக்கணித்து வருகிறீர்கள். உங்களுக்கு அதிக வேலை இருப்பதால் ஆரோக்கியத்தை புறக்கணித்து வருவதாக கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அறிவுபூர்வமான உரையாடல்களில் ஈடுபடுங்கள் அல்லது சில புதுமையான சோதனைகள் மூலம் உங்கள் படைப்புகளை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபடுங்கள். மீனம் ராசிபலன். உங்கள் உள் மனம் கொதிகாக ஒன்றைத் தேடுகிறது. இது உங்கள் மனதில் உள்ளதா? இல்லை என்றால் மற்றவரின் மனதில் உள்ளவற்றை சரியான வழியில் தெரிவிப்பது புத்திசாலித்தனமாக இருக்கலாம். தவறான புரிதல்களை நீக்கி அனைவரும் ஒரே மாதிரியாக சிந்திக்க வேண்டும்.